வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு தனி நபரோட ஒழுக்க சம்பந்தப்பட்ட ஒரு பொண்ணு வந்து செத்தாதான் அவன் வந்து நல்ல எதிர்த்து போராடினா அவன் வந்து பொறுக்கி அப்படிதானே நீங்க சொல்ல வரீங்க தயவு செஞ்சு இத பாக்குறவங்க என்ன நியாயம் இருக்கு இது என்ன உண்மை இருக்கு ஏதாவது கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பேசினா நல்லது அந்த இடத்துல ஒரு பொம்பளை ஆட்டோ டிரைவர் இருந்தா இருந்தாலும் என்ன போட்டு அடிச்சிருந்தாலும் நான் அதை தான் பண்ணியிருப்பேன் இங்க ஆம்பளையா பொம்பளையாங்கிறது பிரச்சனை கிடையாது வணக்கம் நான் ஸ்னேகா மோகன்தாஸ் இன்னைக்கு வைரல் ஆன வீடியோ ஆட்டோ டிரைவரோட வீடியோ எல்லாருமே பார்த்திருப்பீங்க அதுல உண்மையா என்ன நடந்ததுன்னு நான் இங்க கொஞ்சம் பதிவு பண்ண விரும்புறேன் ஏன்னா நிறைய மீடியாஸ் வந்து இதை வேற விதமா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க நான் அடிச்சது மட்டும்தான் அந்த வீடியோல வந்து தவிர அங்க ஆக்சுவலா என்ன பிரச்சனை நடந்தது எப்படி ஆரம்பிச்சதுன்னு யாருமே இங்க வந்து சொல்ல வரல சோ யாருக்கு டிஆர்பி நிறைய வருமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட நரேட்டிவ் செட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க ஸோ அதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து இங்க பதிவு பண்ண விரும்புறேன் இன்னைக்கு காலையில் ஆட்டோ வந்து சைதாப்பட்ட பட்டில இருந்து எடுக்கிறோம் பிரசிடென்சி காலேஜ் போறதுக்கு போற வழியிலயும் நான் இவங்களை பிக்கப் பண்ணிட்டு போறேன் ஒன் கிலோமீட்டர்லயே இவங்களை பிக்கப் பண்ண முடிச்சுடுமே அந்த ஆட்டோ டிரைவர் வந்து மேப் வந்து ஆஃப் பண்றாரு வேற வேற ரூட்ஸ் போறாரு கண்ணாடியில ஒரு மாதிரி பாக்குறாரு எல்லாம் பண்ணிட்டு வராரு நாங்க அதை வந்து நெக்லெக்ட் பண்ணாம வந்துட்டே இருக்கோம் நெக்லெக்ட் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கோம் பேசிட்டு ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அவர் சுத்தி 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 போறாரு பிரசிடென்சி காலேஜ் போறவர் மயிலாப்பூர் அங்க இங்கன்னு சுத்தி சுத்தி நாங்க கேக்குறேன் ஏன் நீங்க மேப் போடாம இப்படி போறீங்க அது இல்லாம ரேஷ் டிரைவிங் பயங்கரமா பண்ணிட்டு போயிட்டு இருந்தாரு ஒரு பள்ளத்தையும் போயிட்டு எங்களை இறக்கிட்டு எதிர வர வண்டியை இடிக்கிற மாதிரியும் போயிட்டாரு அதை நாங்கள் கேட்கும் போது நீ கொடுக்குற காசுக்கு இவ்வளவுதான் ஓட்ட முடியும்னு ரொம்ப திமிரா பதில் சொன்னார் அப்போதான் நாங்க சொல்றோம் என்ன மரியாதை இல்லாம பேசுறீங்கன்னு சொல்லும்போதே அவர் எங்களை நடு ரோட்லயே இறக்கி விட பார்த்தாரு கீழே இறங்குங்கடி அப்படின்னு தகாத வார்த்தையில அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார் அவர் பேச ஆரம்பிக்கும்போதே நாங்க வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணோம் ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே நாங்க ரெக்கார்ட் பண்ணதுதான் அதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவர் தான் என் மேல கை வைக்கிறாரு என்ன அடிச்சு நான் கீழ இருந்து நான் வந்திருப்பாங்க நான் அதாவது சைட்ல இருந்து வந்திருப்பேன் ஏன்னா அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க வீடியோ எடுக்கிறவங்க தான் இருந்தாங்க நானும் உட்காந்துட்டு தான் இருந்தேன் அவர் என்ன அடிக்கும் போது நான் இந்த சைடு கீழே போய் விழுறேன் கீழே போய் தான் நான் அவரை போயிட்டு அடிக்கிறேன் அவர் என் மேல கை வச்சோடனே அவர் சொல்றாரு நான் உங்களை எங்க போய் கூட்டு போய் விடுறேனோ அவ அங்க விடுறேன் அப்படின்றாரு அப்பதான் நான் என்ன பண்றேன் ஆட்டோ சாவியை போய் எடுக்க போறேன் ஆட்டோ சாவியை எடுக்க போகும்போது என் கழுத்துலயே ஒரு அடி அடிக்கிறாரு அடிச்சிட்டதுக்கு அப்புறம் எ அடிக்கிறப்பாலே போட்டு அவர் அடிக்கிறேன் இங்க என்ன ஆகுதுன்னா தப்பு யார் மேல இருக்குன்னே தெரியாம எப்படி ஒரு பொண்ணு வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் ஆட்டோ டிரைவர் கூட இல்ல எப்படி ஒரு ஆம்பளை மேல ஒரு பொண்ணு வந்து செருப்பை கழட்டி அடிக்கலாம் இப்ப அதுதான் வந்து நிறைய பேருக்கு பிரச்சனையா போயிட்டு இருக்கு அப்பனா உங்களுக்கு வந்து பொண்ணு அடி வாங்கிட்டு அவ வீட்டுக்கு வந்து தூக்கு மாட்டிட்டு செத்தாதான் நீங்க எல்லாம் சந்தோஷப்படுவீங்களா சோ எல்லாருமே வந்து ரிதன்யா மாதிரியோ இல்ல வேற ஏதாவது பொண்ணுங்க மாதிரி ஒரு பாதுகாப்பு அவங்களோட தற்காப்புக்காக அடிக்க வந்தா அவங்களை வந்து டான் ரவுடி என்னென்ன பட்டம் சொல்லி அவளை வந்து குறுக்கி கூனி அவ செஞ்சது தப்புன்னு நீங்க நினைக்க வைக்கணும்னு பாக்குறீங்களா சில பேர் எனக்கு புரியல அந்த இடத்துல அவர் ஒரு ஆட்டோ டிரைவர் போல இருக்கிறாரா நீங்களே பாருங்க ஒரு யூனிஃபார்ம் கிடையாது வண்டி ப்ராப்பரா ஓட்டல இவ்வளவு பிரச்சனை இருக்கு ஆனா நாங்க செருப்பால அடிச்சது மட்டும்தான் தான் இங்க நிறைய பேர் வந்து இத பாக்குறீங்க என்ன தெரிஞ்ச நிறைய பேருக்கு தெரியும் நான் வருஷமா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் என்ஜிஓ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியும் இவங்களும் என் கூட பதினஞ்சு வருஷமா டிராவல் பண்றாங்க வாலன்டியரா நாங்க சாலையோரம் இருக்கிற மக்களுக்கு பார்த்து பார்த்து எல்லாமே செய்யறவ நானு ஒரு ஆளுநர் இப்படி போட்டு அடிக்கிறேன்னா அப்ப அவன் அந்த இடத்துல எங்களை எப்படி வந்து உணர வச்சிருப்பான் என்னோட ஆதங்கம் எல்லாமே ஒண்ணுதான் என்ன மாதிரி கொஞ்சம் தைரியமா இருக்கிற பொண்ணுங்களோ ஸோ இவங்கள மாதிரி ஒரு வாய்ஸ் அவுட் பண்ற பொண்ணுங்களோ இங்க இருக்கும் போதே இவன் இப்படி ரியாக்ட் பண்றானா அப்போ ஒரு நார்மலான லேடிஸ் கிட்டே இவன் எப்படி பிஹேவ் பண்ணுவான் அதெல்லாம் யாருக்குமே யோசிக்க தோணாதா இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்ணுமே கமெண்ட் பண்ணுவீங்களா கொஞ்சமாச்சு ஒரு நியூஸ்ல வருதுன்னா அது உண்மையா பொய்யா அதெல்லாம் பார்க்காம நீங்க மட்டும் வாய்க்கு வந்தது இஷ்டத்துக்கு தோணுறத கமெண்ட் பண்ண வைக்கிறது அப்பனா ஒரு பொண்ணு வந்து செத்தாதான் அவ வந்து நல்ல எதிர்த்து போராடினா அவ வந்து பொறுக்கி அப்படிதான நீங்க சொல்ல வரீங்க அது மட்டும் இல்லாம என்ன வந்து விளக்கா ரெண்டு பேரும் விளக்காதிங்க வெளியூர்ல இருந்து வந்தவங்க வெளியூர்ல இருந்து வந்துட்டு ஆட்டம் போடுறீங்களா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்ப வெளியூர்ல இருந்து வர பெண்களுக்கு இங்க வந்து நம்ம என்ன சேஃப்டி நம்ம வந்து குடுக்க போறோம் சோ இதெல்லாம் வாய்ஸ் அவுட் பண்ணாதான் இங்க வந்து எங்களால போராட முடியுங்கிற ஒரு நிலைமை இருக்கும்போது போது சில மீடியா வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி வேற ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி எங்களை வந்து டோட்டலா இது வந்து அகேன்ஸ்டா எங்களுக்கு திரும்புற மாதிரி வச்சிருக்காங்க தயவு செஞ்சு இத பாக்குறவங்க என்ன நியாயம் இருக்கு இது என்ன உண்மை இருக்கு ஏதாவது கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பேசினா நல்லது எங்களை மாதிரி தைரியமா பேச வர பொண்ணுங்களை வந்து இப்படி நிறுத்தாதீங்க ஸ்டாப் பண்ணாதீங்க நாங்க கொடுத்த வீடியோல அவர் அடிக்கிறது எந்த சேனலுமே வரல. நான் போட்டு அடிச்சது ஆண்களுக்கு பாதுகாப்பே இல்லேனா அந்த இடத்துல ஒரு பொம்பளை ஆட்டோ டிரைவர் இருந்தா இருந்தாலும் என்ன போட்டோ அடிச்சிருந்தாலும் நான் அதை தான் பண்ணிருப்பேன் இங்க ஆம்பளையா பொம்பளையாங்கறது பிரச்சனை கிடையாது. இங்க ஏழையா பணக்காரனாங்கறது பிரச்சனை கிடையாது. இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு தனி நபரோட ஒழுக்க சம்பந்தப்பட்டது. தயவு செஞ்சு இந்த ஒரு வீடியோவா இருக்கட்டும் இல்ல இதுக்கப்புறம் வர இந்த மாதிரி பெண்கள் வாய்ஸ் அவுட் பண்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலனா கூட பரவாயில்ல இந்த மாதிரி கேவலமா வந்து ஜட்ஜ் பண்ணாதீங்க இது மட்டும் தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள் நன்றி நன்றி